இப்ப நோண்ட நோண்ட என்னன்னா ஆயில் வருதான்.
திராவிட மாடல் சார் இது.
ஐயோ,
அதாவது 1 லிட்டர் தண்ணி என்ன விலை, 1 லிட்டர் எண்ணெய் என்ன விலை.
ஆமா.
அப்போ வந்து மக்களை வந்து எப்படியாவது நம்ம வந்து உயர்த்தணும்னா இது போல திட்டங்கள்லாம் பல திட்டங்கள் இருக்கு.
ஓ, அப்படியா இருக்குமோ? ஆமா.
ஆனா இன்னைக்கு ஊடகங்கள்ல இதெல்லாம் காட்டுறாங்கன்னா பல 90 விழுக்காடு மறைச்சது போக மிச்சம் உள்ளதான் காட்டுவாங்க.
ஆ. ஆமா.
ஒருவேளை நான் என்ன கேட்கிறேன்னா, பேனா போல ஏதோ கேமரா இருந்துச்சு உருட்டுனாங்க. எப்படி இப்போ வந்து seeman வந்து கார் வாங்கியிருக்கிறாரு, அடுத்து வந்து அவங்க வீடு வாங்கியிருக்கிறாரு, ஊர் வாங்கியிருக்கிறாரு.
ஆமா, அது வீடு வாங்கியிருக்காரு. ஆமா.
சோறு வாங்குறதே எங்களுக்கு ஒரு வழி இல்லைன்னு சொல்லி எங்களுக்கு நமக்கு தான் தெரியும்.
ஆமா. இங்க.
அதாவது வெளியில அவன் பார்க்கும்போது என்ன நினைக்கிறான் சார், ஒரு கருப்பு கண்ணாடி போட்டு வெளில பாக்குறீங்க எல்லாமே கருப்பா தெரியும்.
ஆமா. ஆமா.
மஞ்சள் கண்ணாடி போட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே மஞ்சளா தெரியும்.
மஞ்சளா தெரியும். ஆமா.
வாங்கி தின்னவனுக்கு எல்லாமே எல்லாத்தையும் வாங்கி திங்கிறதான் தோணும்.
ஆமா.
ஏன்னா இவன் அதுக்காக தான் அங்க இருக்கிறான். உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆனா இன்னைக்கு நம்ம வந்து எதை பத்தி பேசலாம்னு பாத்தீங்கன்னா, நாட்டு நடப்பை பத்தி பேசுவோம்.
ம். சரி.
இப்போ இதுக்கு முதல் வீடியோவில் வந்து நம்ம வந்து அழகா பதவிப்படுத்தும் பாடு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம்.
ஆமா.
அது வந்து எல்லா மக்களாலும் நல்லா வந்து வரவேற்கப்பட்டது.
ஆமா.
கட்சி சார்பட்டு நிறைய பேர் கூப்பிட்டு வந்து பாராட்டிட்டு இருந்தாங்க. நல்லபடியாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னாங்க, சமரசமாக பேசியிருக்கோம் அப்படின்னாங்க.
கண்டிப்பா.
இப்போ அதே போல் நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ட்ரெண்டிங்காக இருக்கிறது ஒரு எதிர்கால திட்டம் இல்லாமல் இந்த அரசுகள் என்னென்ன செய்துட்டு இருக்கு, நம்ம வந்து குறை பேசுறதுக்காக சொல்லல.
ஆமா.
ஆனால் உண்மையிலேயே இது நடக்குதா இல்லையாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டுன்னு ஒன்று இருக்கு.
ஆமாம்மா, அதை நம்ம ஏதாவது சொல்லணும்ல.
இப்போ அதை வந்து நம்ம வளர்ச்சனே நீங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா?
ஆமாம், காலையிலேருந்து இன்னைக்கு தமிழகம் முழுக்கும் இந்த செய்தி சேனல்களில், சமூக வலைதளங்களில் பேசப்படுகிற ஒரு இது என்னென்னா, வட chennai யில் வந்து ஏதோ விஷவாயு தாக்கி பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லாம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அது ஒரு கருத்து இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, கடற்கரையில் போய் கடல் மணலில் போய் தோண்டி பார்க்குறாங்க. ஒரு காலத்தில் நம்மலாம் கடற்கரையில் போய் விளையாடி இருப்போம். விளையாடும்போது விளையாட்டு தரமாக நோண்டுவோம், தண்ணி வரும், நம்ம தண்ணியெல்லாம் எடுத்து குடிச்சிருக்கோம். இப்போ நோண்ட நோண்ட என்னன்னா ஆயில் வருதான்.
திராவிட மாடல் சார் இது.
ஐயோ,
அதாவது 1 லிட்டர் தண்ணி என்ன விலை, 1 லிட்டர் எண்ணெய் என்ன விலை.
ஆமாம்.
அப்போ வந்து மக்களை வந்து எப்படியாவது நம்ம வந்து உயர்த்தணும்னா இது போல திட்டங்கள்லாம் பல திட்டங்கள் இருக்கு.
ஓ, அப்படியா இருக்குமோ?
ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, நான் எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஒண்ணு சேர்க்கணும், நதிகளை ஒன்று சேர்க்கணும், ஒண்ணும் இல்லை, அங்க இருக்கிறத அப்படியே கொண்டாந்து இங்க வச்சிருவாங்க.
ஆ.
அது போல துபாய் அளவுக்கு இங்க இருக்கிற மக்கள்லாம் வளரணும்னா இது வந்து நோன்னா ஆயில் வராப்ப கூட இருக்கலாம்.
ஆமாம்.
இது இன்னைக்கு நம்ம வந்து நகைச்சுவையா பேசுற மாதிரி இருந்தாலும் எவ்வளவு ஒரு இடையூற மக்களுக்கு ஏற்படுத்திருக்குங்கிறத நம்ம பார்க்கணும்.
இல்லை, இப்போ இன்னைக்கு நீங்கள் இப்போ இன்னைக்கு தோன்றா ஆயில் வருதுன்னு சொல்கிறீங்க. இப்போ அந்த சுற்று வட்டாரத்தில் இப்போ அந்த பகுதி சொல்கிறாங்கல்ல, அந்த பகுதியில் எல்லா இடத்துலையுமே நோண்ட நோண்ட பார்த்தீங்கன்னா ஆயில் தான் வருது கடற்கரை ஓட்டில்.
ஆமா. ம்
இப்போ கடற்கரை ஓட்டிலே ஆயில் வரும்போது நிலத்தடியில் போய் நோண்டினா என்ன வரும்? அங்கேயும் ஆயில் தானே வரும். அப்போ அவன் குடி தண்ணிக்கு எங்கே போவான்?
ம் ம் ம்
குடி தண்ணியை விடுங்க, சாதாரணமாக கை கழுவணும், கால் கழுவணும், எப்படி தண்ணி எடுக்க முடியும்? இப்போ அங்கே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகள்லையுமே ஆழ்துளை கிணறு போட்டிருக்காங்க, வீடு வீடு போட்டிருக்காங்க. அந்த ஆழ்குணறு கிணறுல மோட்ரு போட்டிருக்காங்க. இப்போ அந்த மோட்டரை தட்டி நம்ம தண்ணி எடுத்தாக்கா அந்த ஆயில் வருது, தண்ணி வராது, ஆயில் தானே வரும்.
இன்னைக்கு தான் ஒரு ஐயா வந்து இப்போ தான் சார் வந்து ஆய்வு பண்ணி போயிருக்கிறாங்க. இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, காலையில வந்து நான் ஒரு செய்தி தொலைக்காட்சி பார்த்தேன்.
ஆ
இப்போ நான் ஒரு ஊடகவியலாளராக இருக்கும்போது அதை வந்து கடந்து என்னால் போக முடியல.
ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு ஊடகங்கள்ல இதெல்லாம் காட்டுறாங்கன்னா பல 90 விழுக்காடு மறைச்சது போக மிச்சம் உள்ளதான் காட்டுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
அந்த மிச்சம் உள்ள காட்டுறதுக்கே வந்து எங்களுக்கு என்ன இருக்குன்னா ஒரு ரத்த கண்ணீர் வருது. சிந்திச்சு பார்த்தோம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருத்துவர் சொல்றாரு, அந்த கோரமண்டல் அப்படின்ற இடத்துல, அதாவது அந்த நிறுவனத்துல இருந்து வருது பாருங்க, அந்த விஷ வாயு வந்து தன் சின்ன குழந்தைகளையும் 60 வயசுக்கு மேல உள்ள அந்த முதியோர்களையும் பாதிக்குங்கிறாங்க.
ஆமாம்.
ஆனா இந்த அமைச்சர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல நாங்க போய் ஆய்வு பண்ணிட்டோம், அதெல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடுவோம், இது வந்து ஆரம்ப கட்டத்திலே தடுத்து நிப்பாட்டிடுவோம் நாங்க, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்குங்கிறாங்க. நமக்கு என்ன தோணுது, ஒரு எதிர்கால திட்டங்களே இல்லாதனால தானே என்னமோ தெரியல. ஒருவேளை சார் அந்த பேனா வச்சிருந்தா காப்பாத்திருப்பாங்களோ?
இல்லை, இப்போ அவங்க இன்னொரு எனக்கு ஒரு மக்களுக்கு இப்போ ஒரு பெரிய அச்சம் வந்துருச்சு.
ம்,
ஒருவேளை பேனா வைக்கிறதுக்காக கூட இந்த மாதிரி வேலைகளை சில செய்யலாம்ல.
எந்த பேனா?
இப்போ அந்த பகுதியில் எல்லா மக்களையும் காலி பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், எல்லாம் இப்போ அந்த எங்க நெருக்கி.
இது வந்து அவதூறும்பாங்க, அது காலி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து அவதூறும்பாங்க. இதுக்கு நாங்க இப்படி சொல்லல, அங்க நடக்கிற விஷயங்கள் நம்ம சொல்றோம்.
ஆமா
ஏன்னா அது ஒருவேளை நான் என்ன கேட்கிறேன்னா, பேனா கூட ஏதோ கேமரா இருந்துச்சு உருட்டுனாங்க. எப்படி இப்போ வந்து seeman வந்து கார் வாங்கியிருக்கிறாரு, அடுத்து வந்து அவங்க வீடு வாங்கியிருக்கிறாரு, ஊர் வாங்கியிருக்கிறாரு, சோறு வாங்குறதே எங்களுக்கு ஒரு வழி இல்லைன்னு சொல்லி எங்களுக்கு நமக்கு தான் தெரியும்.
ஆமா, அது வீடு வாங்கியிருக்காரு. ஆமா ஆமா, ஏ
அதாவது வெளியில அவன் பார்க்கும்போது என்ன நினைக்கிறான் சார், ஒரு கருப்பு கண்ணாடி போட்டு வெளில பாக்குறீங்க, எல்லாமே கருப்பா தெரியும்.
ஆமா ஆமா, மஞ்சளா தெரியும்.
மஞ்சள் கண்ணாடி போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே மஞ்சளா தெரியும்.
ஆமா
வாங்கி தின்னவனுக்கு எல்லாமே எல்லாத்தையும் வாங்கி திங்கிறதான் தோணும்.
ஆமா.
ஏன்னா இவன் அதுக்காக தான் அங்க இருக்கிறான். எந்த கொள்கைக்காக இருக்கியா, எந்த கோட்பாடுக்காக, அப்புறம் ஏதாவது எதிர்கால சந்ததி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.
இல்ல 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 இல்ல,
அப்படிலாம் இருந்துச்சுன்னா உனக்கு ஓட்டு போடுறதுக்கு பள்ளிக்கூடம் வச்சிருந்தீல்ல, அந்த பள்ளிக்கூடம்னாச்சும் அரசு பள்ளிக்கூடத்தை வச்சிருக்கணும்ல.
அது இல்ல. ஆமா,
அரசை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை கூட அரசால வந்து கட்டி அந்த இடத்துல வச்சுக்க முடியலன்னா என்ன இருக்குங்க?
நீங்க அத இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இன்னும் சொல்ல போனா பள்ளிக்கூடமே இல்லை. இன்னும் தெரியுமா, 140 பள்ளிகள்ல இருந்த லேப்டாப்பை காணுங்க. அது
படிக்கிறதுக்காக யாரும் எடுத்துட்டு போயிருப்பாங்க.
என்னங்க, ஒரு பள்ளி ரெண்டு பள்ளினா பிரச்சனை இல்லைங்க, 140 பள்ளிகள்ல இருந்த லேப்டாப்பை காணுமா?
அப்போ வந்து எத்தனை பேரை படிக்க வச்சிருக்காங்க?
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பள்ளி ரெண்டு பள்ளி மூணு பள்ளி ஒரு 5 பள்ளி 10 பள்ளி தமிழ்நாட்டில் நடந்ததுதான்.
இதுதான் திராவிட மாடல் அரசு. இது எந்த ஊர்ல நடந்தது? இது
அது 140 பள்ளிகளுக்கு மேலே இருந்தால் லேப்டாப்பை காணுங்கிறாங்க. அப்போ திருடன் எங்கேருந்து வந்தான்?
அதுதான் சொல்லக்கூடாது. இப்போ வந்து திருடன்னு சொன்னா கோச்சுக்குவாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப திராவிட மாடல் வந்து புதுசா கொண்டாந்துருக்கு, அவங்கள குடிக்காரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள். இந்த கள்ள காதல்னு சொல்லுவாங்கல்ல, இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்க, அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கிறத, அது வந்து கள்ள காதல்லாம் கிடையாது.
ஆமா.
திராவிட மாடல் கோச்சிக்கும். அது திருமணம் கடந்த உறவு. இது யார் தெரியுமா அதெல்லாம் எடுத்து வந்து எங்களுக்கு சொன்னது?
உறவு உறவு.
பேராசிரியர். யாரு பேராசிரியர்? இந்த இராம் மீஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு எங்க அண்ணனுக்கெல்லாம் சொன்னார் பாருங்க, கருணாநிதி இந்த இனத்தின் மிகப்பெரிய துரோகி.
ஐயா சுபவீ. ஐயா சுபவீ.
யார் சொன்னது?
ஐயா சுபவீ சொல்லி.
ஐயா சுபவீ. அதை கேட்டுவிட்டு சும்மா இல்லாம இந்த ஆள் அதை எங்க அண்ணன் நம்ம அண்ணன் என்ன செய்யறாரு, வெளியில வந்து அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப அவர் சொல்றாரு, தமிழகத்தின் நவீன சிற்பி கருணாநிதி, அழிக்க வேண்டியது சீமான. அவர் பக்கத்திலே இருக்காங்கல்ல, அவங்க கூட இப்ப சுபவீ சொல்றது கேட்க மாட்டேன்றான்.
அப்படியா?
ஏன்னா இவன் இப்படிதான் ஒரு ஒருத்தனை கிண்டி விட்டு போ அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க போல இருக்கு.
அதான் இப்போ நேற்று கூட ஒரு ட்ரெண்டிங் பார்த்தேன்.
ம்,
இப்போ இந்த ஏதோ அந்த நம்ம அண்ணன் இருக்கார்ல ராஜீவ்காந்தி, செந்தில்வேலு, இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு நடிப்பு ஏதோ நடிக்கிறாங்க போல, போலீஸ் வேடத்தில்.
ஆமா. ஓ
அதை ஏதோ போட்டிருக்காங்க, போலீஸ் வேடத்தில் நடிக்கிறாங்க போல.
ம்.
அதுக்கு நம்மளும் ஏதோ போட்டிருக்காங்க, நீ எப்படி என்னம்மா நடித்தாலும் உங்களுக்கு சம்பளம் 200 ரூபான்னு சொல்லியிருப்பாளே அப்படின்னு
அது வந்து சம்பளம் தான் சார் 200 ரூபா. அதை சொல்லுவாங்க.
அப்படின்னு ஒரு ட்ரெண்டிங்கு.
ஒரு வேலைக்கு சேர்க்கிறோம்னு வச்சுங்களேன், அப்போ வந்து நான் கேட்கும்போது யதார்த்த உண்மை தான், அந்த வேலைக்கு சம்பளம் குறைவா இருக்கும்.
ஆ ஆ ம்
ஆனா இவன் அதோட சம்பளத்தோட அதிகமா வந்து அந்த கிம்பளம்னு சொல்லுவாங்கல்ல, அது வாங்கிடுவாங்க.
ஓ
அதுக்காகவே அந்த வேலைக்கு போவான் பாருங்க. அது போல எங்க அண்ணன் அதுல போயிட்டாருன்னா ப்ரொடியூசர் படத்தை எடுத்து வெளியில கொண்டாடட்டும்.
ஆ
ஏன்னா நாங்க கச்சை கட்டின புதுசுல அண்ணன் ராஜீவ்காந்திட்ட கச்சை ஒப்படைச்சோம்.
ஆ ஓ அது இல்லை, அது என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் 200 ரூபா தான் நம்ம சம்பளம்.
சம்பளம் 200 தான், நீங்க இன்னும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
அப்படியா?
சம்பளம் 200 தான்.
ஆ
அது அதுக்கப்புறம் அதெல்லாம் எப்படி அதை கலெக்ட் பண்ணுங்கிறது எங்க அண்ணனுக்கு தெரியும். ஏங்க முன்னாடி ஒரு ஸ்டிக்கரு, பின்னாடி ஒரு ஸ்டிக்கரு, நடுப்புற பெயிண்டரு.
ஆ
கேட்டா எனக்கு வந்து எந்த இதுவுமே எனக்கு வரல, நான் எந்த வித கான்ட்ராக்டும் எடுக்கல.
ஆ வரல.
அண்ணன் நல்ல அண்ணன், நம்மளோட இப்பயும் நம்ம பேசணும்னா எடுத்து பேசக்கூடிய ஒரு அண்ணன்.
ஆ ஆ
நாங்களாம் ஒன்னா அந்த உட்கார்ந்து சாப்பிட்ட ஆட்கள் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இந்த இனத்துல நாங்க இப்படி இருக்கிற போது நீ இப்படி இருக்கீங்க, ஒரு சின்ன வருத்தம், அவ்வளவுதான்.
வருத்தம் வருத்தம் இருக்கு.
நீ நடி, நீ மிகப்பெரிய ஆஸ்காரே வாங்கு, ஆஸ்கார் வாங்குறவர் நிப்பாட்டிக்க, சீமான் எந்த கார் வாங்கினாருன்னு கேட்காது.
ம். ஆமாம். அது கேட்கக்கூடாது.
அது ஏன்னா உழைச்சி ஒருத்தன் எந்திரிச்சு வாரான், இல்ல நான் என் அண்ணனுக்கு வாங்கி கொடுக்குறேன். இப்ப எனக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்கல்ல, இந்த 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 இதுல நம்ம பேசுற பதிவுல அந்த ஒரு பொருள் எனக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்க.
அது மாதிரி நான் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அது போல ஏன் சீமானுக்கு இன்னொருத்தன் சேர்க்க மாட்டான்?
இப்போ நான் நேசிக்கிற மாதிரி இப்போ லட்சம் லட்சம் பேர் நேசிக்கிறான்ல, அது ஒருத்தன் யாராவது வாங்கி கொடுக்கலாம்ல.
அப்ப நம்ம என்னென்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, ஒருத்தன் சொல்றான் படை கட்டாமல் நீங்கள் வெல்றது எப்படின்னு என்கிட்ட கேட்கிறான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க உட்காந்துருந்தீங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், படை கட்டாமல் நாங்கள் வந்து 10 நாளா வந்து உணவு அளிச்சுட்டு இருக்கிறோம் நம்ம சொந்தக்காரவங்களுக்கு.
உணவளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம்.
நீ படை கட்டினால என்ன நினைச்சிட்டு இருக்கிற, கூட்டம் போட்டு வந்து என்ன செய்யலாம்னு கேட்டுட்டு இருக்கீங்க. அப்ப யாரை வந்து நம்ம வலிமைப்படுத்த வேண்டியதா இருக்குன்னு பார்த்தா அண்ணன் சீமானை தான் வலிமைப்படுத்த வேண்டியதா இருக்கு.
ஒரு
seeman வலிமைங்கிறது என்ன அவரோட வலிமைன்னா, ஒரு தனிப்பட்ட சீமானோட வலிமை கிடையாது, நம்மளோட வலிமை.
மக்களோட வலிமை, நம்மளோட மக்களோட வலிமை தான். அது வந்து நீங்க தனிப்பட்ட நபரா சொல்ல முடியாது, அது மக்களோட வலிமை. அதுதான் நம்ம என்ன இன்னைக்கு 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 இன்னொரு ட்ரெண்டிங் ஒன்று என்னன்னா, மக்களுக்கான தலைவன், வாக்குக்காக அரசியல் பண்ணக்கூடிய தலைவன், இது ரெண்டு ரெண்டு தான் பிரிச்சுட்டாங்க.
ம் ம் ஆ ஆ
மக்களுக்கான தலைவன் மக்களோட பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. வாக்குக்காக அரசியல் பண்ணக்கூடிய தலைவன் வந்து பொதுக்குழு போட்டு நேற்று பொதுக்குழு நடத்திட்டாரு. அதே மாதிரி இன்னைக்கு நடக்க வேண்டிய naam tamilar katchi பொதுக்குழு இன்னைக்கு மக்கள் சேவையினால தடைப்பட்டுருச்சு. அது வந்து அது நிறுத்தி வச்சிருக்காங்க.
நிறுத்தி வச்சிருக்காரு. அப்ப
அப்ப என்னன்னா மக்கள் தான் முக்கியம்.
ஆ
பொதுக்குழு இன்னும் அடுத்த வாரத்துல கூட நடத்திக்கலாம், இல்ல அடுத்த மாசத்துல கூட நடத்திக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் பொதுக்குழு நடத்த போற அண்ணன் தான் நடத்த போறாரு, இப்போ வேற யாரும் நடத்த போறது இல்லை.
இப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, இந்த தமிழிசை சவுந்தரராஜா அக்கா இருக்காங்கல்ல, அந்த இன்னொரு மாநிலத்தோட அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காங்க.
ம். ஆமா ஆமா ஆமா, ஆளுநரா இருக்காங்க.
அவங்க வந்து வந்தப்போ சரியா நீங்க வந்து தமிழ்நாட்டை ஒழுங்கா பாத்துக்கிறல, இந்த வெள்ள நிவாரணத்துக்கெல்லாம் நீங்க வந்து சரியா பண்ணிக்கல, அந்த முன்னெச்சரிக்கை நீங்க சரியா செய்யல அப்படின்னு அவங்க வந்து ஒரு சாமானியமான ஒரு கருத்தாக சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆமா. ம் ம்.
ஏன்னா அவங்க அதான் சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு இந்த திமுகவை சேர்ந்த அமைச்சர் என்ன சொல்றாரு, நீ ஓட்டுக்காக தான் நீங்க எப்பயாவது நீ வந்து தேர்தல் நிக்கலாம்னு பாக்குற, ஓட்டுக்காக நீ எவ்வளவு பேசினாலும் நீ டெபாசிட் ரூபா வாங்க மாட்டேன்னு இந்த அம்மாவை இந்த ஐயா பேசுறாரு.
ம் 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 ம்.
அதுக்கு அந்த அம்மா பதில் சொல்லுது, ஏன் திமுக எதுக்கு எடுத்தாலும் ஓட்டுன்னு தான் பாப்பீங்களா அப்படின்னா, அதை சொல்லுவாங்களே கரடியை காரி துப்புன மூமெண்ட்னு ஒரு இசை ஒன்று போடுவாங்கல்ல, பிஜேபியே திமுகவை பார்த்து சரியான வார்த்தை சொன்னது.
ஆமா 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 ஆமா.
எதுல எடுத்தாலும் அரசியல், எது எடுத்தாலும் ஓட்டு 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 ஓட்டு.
ஓட்டு எல்லாமே ஓட்டு தானுங்க. ஓட்டு ஓட்டு ஒண்ணும் இல்லை.
அப்ப அந்த அதனாலதானே என்னமோ தெரியலங்க, அண்ணா திமுக நேற்று வந்து பொதுக்குழு நடந்துச்சுல்ல, திமுகவோட பொதுக்குழு எல்லாமே நடந்துகிட்டு தானே இருக்குது இன்னி வரைக்கும்.
நீங்க நாங்க எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் தானே. ஆமா ஆமா, இன்னை வரைக்கும் நடக்குது.
ஏங்க அங்க தூத்துக்குடி திருநெல்வேலியில வந்து மக்கள் நின்றுட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இளைஞரணி மாநாடு இல்ல சேலத்துல, இன்னைக்கு
இன்னைக்கா? ஓ, இன்னைக்கு நடக்குது. அது பாருங்க, ஒரு காலத்துலலாம் வந்து மாநாடுலாம் நடந்துச்சுன்னா எங்க இருந்து எங்க அப்பாலாம் சொல்லுவாரு, ஏய் மதுரையில மாநாடுறா என் தலைவர் வர்றான்னு.
அது நடந்தது. ஆமா, தெரியல தெரியல தெரியல.
இன்னைக்கு நம்ம தான் இருக்கிறோம், நமக்கே அந்த அளவுக்கு தெரிஞ்சு போயிட்டு இருக்கு. ஏன்னா பெய்டு மெம்பர்ஸ் அதிகமாக திமுக ஆயிட்டாங்க.
ஆமாமா. இங்க இல்ல, எனக்கு நமக்கு இன்னொரு சந்தேகம் வேற இருக்கு.
அது இப்ப அண்ணா திமுக இன்னொன்னு நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்கு,
இந்த நிறைய பேர் நம்ம உறவுகள்லாம் சொல்றாங்கல்ல, 200 பீஸ் 200 பீஸ்ன்னு சொல்றாங்கல்ல. ஒருவேளை மோடி ஐயா அடிச்சு 200 இவங்களுக்காக அடிச்சிருப்பாரோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. எப்ப பார்த்தாலும் 200 தானே கொடுக்குறாங்க.
இருக்கும். ஏன்னா இவங்க உங்களுக்கு அந்த பதவி எல்லாம் கொடுத்தாங்கல்ல, பிஜேபி கொண்டு இறக்குனதே திமுக தானே சார்.
இப்ப ஆமா ஆமா.
அப்போ அந்த அவங்களுக்கு இவங்க ஏதாவது செய்யணும்ல.
இன்னொரு கருத்தும் சொல்றாங்க. இப்போ ஒரு இதுல சமூக வலைதளத்துல பார்த்தேன், 200 நோட்டுகள் அதிகமா இருக்கக்கூடிய இடம் வந்து திமுக தான் இருக்கான். ஏன்னா அவங்கள்ட்ட தான் இருக்கான்.
ஓ ஓ
ஏன்னா எல்லாத்துக்குமே 200 தானா?
நீங்க வந்து அப்ப 200 ரூபா வாங்கி அவன் கோடி சொன்ன ஆக முடியுமா? 200 ரூபா வாங்கி அப்ப திமுக நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
இல்ல
எங்க என் பங்காளிகளை இப்படிலாம் பேசக்கூடாது, என் சொந்தக்காரன் தான்.
இல்ல, அவங்க எதுக்கு இல்லைங்க, இல்ல எல்லா அமைச்சர்கள்ட்டையுமே கார்ல இப்போ எல்லாத்துலயுமே இந்த 200 கட்டம் தான் வச்சிருக்காங்களாம்.
டக்கு எடுத்து கொடுத்துடுறது.
டக்குன்னு எடுத்து கொடுக்குறதுக்கு 200 ரூபா கொடுத்தா நம்மளால தலைவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு காலைல விழுந்து வாங்கிட்டு போயிடுறான். அப்போ வந்து அவங்க திட்டமிட்டு அந்த 200 ரூபா கட்டை மட்டும் வச்சிருப்பாங்களோ என்னங்கிற ஒரு சந்தேகம். இப்போ அங்கே வெள்ள நிவாரணம் கொடுக்கும்போது கூட சில இடத்துல பொருள் கொடுக்க முடியல, டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, 200 ரூபா எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வந்து உண்மையா சொல்றீங்களா?
உண்மையிலே தான், உண்மையிலே ஒரு அமைச்சர் 200 ரூபா எடுத்து கொடுக்குறாரு. நீ பார்க்கலையாதா?
இல்லையா?
200 ரூபா எடுத்து கொடுக்குறாரு. நீ பாருங்க அந்த காணொலியை, chennai யில நடந்த ஒரு நிவாரணப் பொருள் கொடுக்கும்போது 200 ரூபா எடுத்து கொடுக்குறாரு. இப்போ நிறைய இடத்துகள்லையும் அந்த 200 ரூபா தான் எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இந்த 200 ரூபா நோட்டு ஒரு வேளை ஐயா இவங்களுக்காக தான் அடிச்சிருப்பாரோ? நான் என்ன சொல்றேன்னா, 200 ரூபாய் தடை பண்ணிட்டு 300 ரூபாய் அடிச்சான்னா மக்களுக்கு
நம்ம இந்த அதாவது 200 அடிக்கிறதோ 300 அடிக்கிறதோ, ஆனா இந்த வித அரசியல் கட்டுமானத்தை உடைக்கணும்.
ஆமா
அதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம வந்து இதெல்லாம் எடுத்து சொல்றதுக்கு வேற ஆட்கள்லாம் இல்லாதனால நம்மளே பேசக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறோம்.
ம் இருக்கிறோம்.
ஏன்னா நீங்க எதையும் நீங்க காட்டணுன்ற ஒரு சூழல்ல seeman களத்துல நிக்கிறாங்கன்னு காட்டுறதுல ஒண்ணும் கெட்டுப்பட போறது இல்லை. ஏங்க இப்போ வந்து நான் ஒரு செய்தி இதை அடிக்கிறேன்ல, நான் ஒரு ஊடகவியலாளர் இதை அடிக்கிறேன், என்ன என் மேல என்ன சொல்லுவாங்க, ஒரு கட்சி சார்பா வந்து அடிக்கிறான் அப்படின்னு மாதிரி கூட சொல்லுவாங்க.
ஆடிக்கிறான். ஆமா ஆமா
ஆனா ஏன் நான் அடிக்கிறேன்னா, உண்மையை மறைக்கணுங்கிறதுக்கு வந்து ஊடகத்துக்கு தேவையில்லை. அதுக்கு எங்கேயாவது போய் ஒரு இதை செஞ்சுட்டு போயிடலாம். இந்த நாட்டுல தோலை வித்து சம்பாதிக்கிறது எவ்வளவு ஒரு கேவலமோ அதே தான் தாளை வித்து சம்பாதிக்கிறதும்.
ஆமா,
ஊடகம்ங்கிறத உண்மையை உரைக்கணும்.
அறம்
seeman செஞ்சாலும் சொல்லணும் சார். அதை அந்த இடத்துல seeman செய்யல.
இல்லை,
இன்னைக்கு வந்து ஒரு சில்க் சுமிதா உயிரோட இருந்தா அந்த வேலையை செய்யுதுன்னா அதை கூட எடுத்து சொல்லணும்.
அதை சொல்லணும் சொல்லணும்.
அப்போ எது நல்ல விஷயங்களோ அதை நீங்க வந்து மக்களுக்கு போய் சேர்க்கணும்ல.
இல்லை
அப்ப இன்னைக்கு நம்ம என்னத்துக்காக வந்து பாக்குறோம்னா, நாட்டுக்காக நிக்கிறது யாரு, மக்களுக்காக நிக்கிறது யாருன்னு பாக்குறோம்.
மக்களுக்காக பார்க்கணும்.
அப்ப ஓட்டுக்காக நிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள். அவங்கள்ட்ட அதை கத்துக்கிட்டு வந்த அதிமுகவும் இன்னைக்கு அதை தான் செய்யுது.
அதே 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 நிலைப்பாடு தான், ரெண்டும் ஒரே நிலைப்பாடு தான்.
அப்ப இதுல இருந்து மாறணும்னா அவங்க சொந்தக்காரங்களாவே இருக்கலாம், நம்மளை பார்த்துனாச்சும் இல்லை நம்மளோட வந்துனாச்சும் மாறணும். அதுக்கு உண்டான வேலைகளை உலக தமிழர்கள் அதை பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருமே முன்னெடுக்கணும்.
இல்லை இல்லை, அதுதான் அதுதான் முன்னெடுத்து கொண்டு போனோம். இப்போ எல்லாருமே இங்கே எல்லாமே வாக்கு அரசியல் தானே.
ம்
இப்போ நம்ம வந்து யாரையும் பார்க்கல, யாரு இது இந்த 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 ஒரு தம்பி வந்து அண்ணன்ட்ட வந்து ஒரு நிவாரணப் பொருள் வாங்குறான்னா இவன் அந்த கட்சியை சார்ந்தவனா இல்லை இந்த கட்சியை சார்ந்தவனான்னு பார்த்து நம்ம கொடுக்கல.
ம்
எல்லாரையும் பொதுமக்களாக நினச்சி தான் நம்ம எல்லாருக்கும் பாவிக்கிறோம், அந்த பொருளை கொடுக்குறோம். ஆனால் திமுக அதிமுக அப்படி இல்லை.
ம்
இப்போ இந்த 6000 ரூபாய் பணம் கொடுத்தாங்கல்ல chennai யில எல்லாம், அந்த ஏரியா கவுன்சிலரு தலைவர் இருக்காங்கல்ல, அவங்க அந்த வேலை பார்க்கக்கூடிய அரசு அதிகாரிகளை சொல்லிட்டாங்க முன்னாடியே, அப்பா உண்மை நான் நேரடியாக பார்த்ததுனால சொல்றேன்.
ஆ ஆ ஆ ம் இதெல்லாம் உண்மையா? அதெல்லாம்
அவங்களே யார் யாருக்கு கொடுக்கணும் என்னங்கிறத அவங்க ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட் படி அவங்க அந்த 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. மிச்சம் இருந்தால் தான் மக்களுக்கு.
வாழ்க்கையில் வந்து இயற்கை வந்து ஒரு படிப்பினை தரும்.
ம்
என்னன்னா, நான் வரும்போது இயற்கை கொடுக்குதில்ல, அந்த வெயிலும் சரி, மழையும் சரி, புயலும் சரி, காற்றும் சரி, அது இந்த கட்சிக்காரனுக்கு, இந்த சாதிக்காரனுக்கு, இந்த கொடுக்காது.
ஆமாம், அது மாதிரி கொடுக்காது, கொடுக்காது. எல்லாருக்கும் மொத்த மொத்தமாக தான்.
அப்ப எல்லாத்துக்காம தான் நம்ம வந்து அரசியல் பண்ணணுமே தவிர, இதுதான் வந்து அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, எல்லாம் சாமிக்காக அரசியல் பண்ற இடத்துல நம்ம தான் இந்த பூமிக்காக அரசியல் பண்றோம்னு.
நம்ம பூமிக்கான அரசியல் பண்றோம்.
அப்ப இந்த பூமியில உள்ள அனைத்து கட்சிக்காகவும் அனைத்து மக்களுக்காகவும் நம்ம வந்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சூழலா இருக்கு.
அனைத்து உயிர்களுக்கும், அனைத்து உயிர்களுக்கும்.
அப்ப எல்லாத்துக்கும் நம்ம பண்ணும் போது இந்த இடத்துல நிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா seeman மட்டும்தான். அப்ப seeman அண்ணனை வந்து கரத்தை வலுப்படுத்தி வருகின்ற தேர்தலில் தேர்தல் ஒரே ஒரு தேர்தலில் வாய்ப்பு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த எந்த தேர்தலையும் நீங்க வந்து தேரணும்னு அவசியம் இல்லை. வாக்கு கேட்கவும் மாட்டோம் நாங்க வந்து.
ஆமா,
அடுத்த எல்லா தேர்தலையும் சீமானுக்கு என்ன சின்னத்துக்கு ஓட்டு போடுவாங்க?
நீங்களே நீங்களே தேடுவீங்க. நான் விவசாய சின்னத்துக்கு, விவசாய சின்னம், விவசாய naam tamilar katchi, கரும்பு விவசாய சின்னம், அவ்வளோதான்.
என்ன சின்னம், என்ன கட்சி, அவ்வளவுதான்.
இதுக்கு வந்து
இதுக்கு வந்து நீங்க ரோடு சரியில்லை, அந்த இடத்துல எங்க வீடு சரியில்லை, அதெல்லாம் வந்து விட்டுடுங்க. அதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் மீட்டு எடுப்போம். ஆனா இது எல்லாத்துக்கும் வந்து காரணம் என்னன்னா, ரோட்டு சரியில்லைன்னு பாக்குறத, வீட்டை சரியில்லைன்னு பாக்குறதுக்கும் நம்ம நோட்டை வாங்கிட்டு போட்ட ஓட்டு தான் காரணமா இருக்கு. அதை நம்ம வந்து முழுவதும் மாற்றணும். அதை சொல்றதுக்காக தான் நீங்க அடிச்சோம். நாட்டுக்காக இருக்கிற naam tamilar katchi நீங்க வலுப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா அண்ணன் seeman அவர்களுக்கு விவசாய சின்னத்தில் வாக்களிக்கணும். நன்றி.